சினிமானுடைய மேக்னம் ஓபஸ் அப்படிங்கறத சொல்லலாம். இவ்வளோ நேரம் சாருகேசி பத்தி எல்லாருமே பேசி நீங்க கேட்டீங்க. இப்போ சாருகேசி அவர்களே நமக்காக பேச வராங்க. Ladies and gentlemen, it's time to welcome the one and only man behind the masses, Y G Mahendran sir. Over to you.
இங்கே குழுமி இருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம் அல்ல, என் சாஷ்டாங்க நமஸ்காரம். ஏனென்றால் இந்த படம் நிஜமாக தேவா சார் பா விஜய் எழுதினார் பாருங்க, அவன் தந்த வரம்ங்கிற மாதிரி இறைவன் தந்த வரம். எழுபத்தஞ்சு வயசுல ஒரு பதினாறு வயசு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டா என்ன ஃபீல் வரும்? அந்த மாதிரி இந்த சுதா வச்சுனே சொல்றேன், எழுபத்தஞ்சு வயசுல இப்படி ஒரு கேரக்டர் என்னுடைய சினி கெரியர்ல வந்திருக்குன்னா அது கண்டிப்பா அந்த இறைவனுக்கு நன்றி. அடுத்து இந்த படத்தை பண்ணலாம்னு முடிவெடுத்த என் நண்பன் அருணுக்கு நன்றி. எங்க அருண்? கொஞ்சம் குரங்கு மாதிரி தாவிட்டே இருப்பான். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா என் நாடகங்களை ஈரோட்டில் போட்டுட்டு இருக்கிறோம். இந்த நாடகத்தை நான் பண்றேன்னு முன் வந்தா முன் வந்தா சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வந்தது சுரேஷ் கிருஷ்ணா சார். அவர் நான் பார்க்கும்போதெல்லாம் திட்டிக்கிட்டே இருந்தேன், எவ்வளவு படம் பண்ணீங்க சார், ஒரு தடவை கூட என்ன உங்க படத்துல யூஸ் பண்ணவே இல்லையே, சான்ஸே தரலையேன்னு சொன்னேன். அதுக்கு பழி வாங்குற மாதிரி அவரை கூப்பிட்டு நான் சொன்னேன், நான் உங்களுக்கு சான்ஸ் தரேன். காரணம், நாடகத்தை பார்த்த ரெண்டாவது நாள், இப்ப நீங்க பாக்குறீங்களே இந்த ஃபைனல், நீங்க பார்க்க போறீங்க படத்தை, அந்த ஃபைனல் ஸ்கிரீன் பிளேய பக்காவா மைண்ட்ல ஓட விட்டு சொன்னார். That is the greatness of the directors of the eighties and nineties. Suhasini will appreciate. அவங்களுக்கு டவுட்டே கிடையாது. இன்னைக்கு ஒரு ஷாட் எடுக்கும்போது இருபது விதமா ஒரு ஷாட் எடுத்துட்டு அதுல ஒரு பத்து எடுத்து போட்டுக்கலான்றது அது வந்து எல்லாரும் பண்றாங்க. ஆனா இவங்கள மாதிரி டைரக்டர்ஸ், நான் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாம், ஏன்னா இவரோட குரு தான் எனக்கு குரு. கே பாலச்சந்தர் தான் என் கையை பிடிச்சி இழுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நவகிரகம்ங்கிற படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஆசான் அவர் தான். சரி, நம்மளாம் ஒரே வழியில வந்தவங்க. அவங்க கிட்ட இருந்த அந்த clarity of thought Suresh Krishna கிட்ட இருந்தது. நாடகம்ங்கிறது நான் கொடுத்தது வெறும் ஒரு அருமையான base, foundation. Of course foundation இல்லாம வீடு கட்ட முடியாது. நாடகம் அற்புதமான ஃபவுண்டேஷன் வெங்கட் கொடுத்தார். ஆனா வெறும் ஃபவுண்டேஷனா இருந்து என்ன பிரயோஜனம்? சினிமான்னு வரும்போது அதுல ஒரு அற்புதமான மாளிகை கட்டணும் இல்லையா? அதுக்கு ஒரு நல்ல ஆர்கிடெக்ட் வேணும். தேவர்களுக்கெல்லாம் மயன் ஒருத்தர் ஆர்கிடெக்ட் இருந்ததா சொல்லுவாங்க புராணத்துல. அப்படி மயன் மாதிரி ஒரு ஆர்கிடெக்ட் எனக்கு கிடைச்சாருன்னா சுரேஷ் கிருஷ்ணா தான். அப்படி ஒரு வசந்த மாளிகையே கட்டிட்டார். அதுக்கு மேல மாளிகையை கட்டிட்டு அதுல யாராரு குடியிருக்கிறதுன்னு பார்த்தா, இங்க நீங்க பாருங்க, மேடையில இருக்கிற அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டரை பார்த்து என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் கேட்டாங்க, சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற பெஸ்ட் ஆக்டர்ஸ் எல்லாரும் முடிச்சு போட்டிருக்கீங்க அந்த படத்துல, இந்த படம் எப்படியா ஃபெயில் ஆகும்னு கேட்டாங்க. அப்படி ஒத்தத்தரும், ஐ மீன் என்னன்னு சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல. சுஹாசினி வந்து எனக்கு சின்ன போனி டெயில்ஸ்லேருந்து நான் பார்த்துருக்கேன். ராஜபார்வையில நாங்கள் நடிச்ச போது ஷூட்டிங் கேமரா ஷூட் பண்ணதுலேருந்து நான் பார்த்துருக்கேன். கமலும் நானும் அவ்வளோ friends, great admirer of mine. But நான் சொல்லி முடிக்கல, நீ பண்றியான்னு பண்றேன், நான் சுரேஷோட பேசிக்கிறேன். அதே மாதிரி தான் சத்யராஜ் சமுத்திரக்கனி நாடகத்தை பார்த்துட்டு இந்த நாடகத்தை நான் இருப்பேன் எப்படிங்கிறத நான் டைரக்டர் கிட்ட பேசிக்கிறேன். தேவா சார் நாடகத்தை பார்த்து சொல்றார், அவர் எவ்வளவு ஹியூமிலிட்டி பாருங்க. ஒரு இசையமைப்பாளர் தன்னை பத்தி பேசிக்காத ஒரே ஒரு இசையமைப்பாளர் தேவா மட்டும்தான் நினைக்கிறேன் இந்த உலகத்திலேயே. என் பாடல்கள் பேசட்டும், நமக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னுவாரு. அண்ட் அவருக்கும் நானும் நாங்க பூஜிக்கிற ஒரே தெய்வம் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். அதுல ஒரு காமன் பாயிண்ட் இருக்கு. எனக்கு சொன்னார், சார் நீங்க இந்த படமா பண்ணீங்கன்னா கண்டிப்பா என்னை பத்தி நினைக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும் அப்படிதான் ஆரம்பிச்சார். இவன் என்ன கானா பாட்டு தான் போடுவான்னு நினைப்பீங்க, ஆனா என்னுடைய பயோடேட்டால என்னால் இப்படி ஒரு படம் பண்ண முடியும்னு ஒரு லைன் வரணும் சார். ஸோ உங்களுக்கு அந்த எண்ணம் வந்ததுன்னா என்னை கூப்பிடுங்கன்னு சொன்னவர் டிராமா பார்த்துட்டு. இதுதான் நடந்தது ஆக்சுவலா டிராமால. சுரேஷ் கிருஷ்ணா ஜாயின் ஆன உடனே அட போயா, இதை விட காம்போ எங்கேயா கிடைக்க போறது, நல்ல பரோட்டா, நல்ல நான் அண்ட் பட்டர் மசாலா கிடைச்சிருக்கு, இது ஏன்டான்னு யார் சொல்ல போறான்னு. Suresh Krishna and Deva combination it is going to win, இதில் பத்தி டவுட்டே கிடையாது. தலைவாசல் விஜய் ஒரு எளிமையான நடிகர். அந்த எளிமையை இந்த பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லா கொண்டிருக்காரு. செஞ்சோட்டு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு லாயல் சர்வெண்டோட கேரக்டரை நீங்க படம் ஒரு பத்து நிமிஷம் பார்த்தப்பறம் தலைவாசல் விஜய் மறந்துடும், அந்த கேரக்டர் தான் ஞாபகம் வரும். சுஹாசினி, நான் வந்து வர வர வந்து வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி சுதாங்கிற பேரை மறந்து அப்பப்போ பாக்கியம்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ரோல்ல இறங்கி என்ன சட்டில் பர்ஃபார்மன்ஸ். அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு ஏன் நேஷனல் அவார்டு கொடுத்தாங்கன்றதுக்கு நான் நினைக்கிறேன் அந்த ஒரு ஷாட்டு கொடுத்தாங்க. அந்த கடைசியில் அந்த பாட்டு வரும்போது அப்ரிஷியேட் பண்ணுவாங்க பாரு ஒரு இடத்துல அப்படின்னு ஒரு பீஸ் ஒன்று வரும், அந்த ஷாட்டுக்கு தான் அந்த மாதிரி பல பீசஸ் இதுல பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இப்பெல்லாம் நேஷனல் அவார்டு கொடுக்கச்சே அந்த ஜூரியில முதல்ல என்ன கேட்கறாங்கன்னா, சுஹாசினிக்கு கொடுத்தாச்சு இல்லையா, அப்ப சரி வேற யாருக்குன்னா போகலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இதில் பண்ணியிருக்காங்க.
J P, a good friend, நான் அவர் கிண்டல் பண்ணுவேன், குணச்சித்திர குன்று அப்படி இருக்காரு, கிண்டல் பண்ணுவேன். ஒரே சீன் வந்தாலும் அடிச்சு we had such a lovely time in யுத்தம் செய். அந்த படம் தான் என்னை திருப்பி சினிமா உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சது. அண்ட் அஃப்கோர்ஸ் வெங்கட் பிரபுவோட மாநாடுக்கு அப்புறம் நான் ரொம்ப பிஸியா இருக்கேன். ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ஒரு ஹிந்தி படம் ரெண்டு தெலுங்கு படம் நடிச்சிட்டு இருக்கேன் இப்போ. ஹிந்தி படம் மாதவனோட, தெலுங்கு படம் ரெண்டு, ஒண்ணு பிரபாஸோட, இன்னும் பாலகிருஷ்ணா சாரோட. இதை விட என்ன வேணும் இந்த டைம்ல? ஸோ இதெல்லாம் வந்து ஆண்டவன் கொடுத்த வரம். இந்த சமயத்துல இந்த சாருகேசி வந்திருக்குன்னா எனக்கு ரொம்ப பெரிய பெருமையா இருக்கு. காரணம், எங்க யுஏஏ நாடக குழுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. நாங்க நாடகத்திலேருந்து சினிமாவுக்கு கொண்டு போன எந்த படமும் தோல்வி அடைஞ்சது இல்லை, இல்லை கிரிட்டிக்கல் கிளைம் இல்லாம இருந்ததே இல்லை. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா, பெண்படுத்தும் பாடுன்னு நாங்க போட்ட நாடகம் தான் அறிவாளிங்கிற படமா வந்தது. அறிவாளி காமெடியை பத்தி இன்னைக்கும் பேசிட்டு இருக்காங்க எல்லாரும். அதுக்கு அடுத்தது நான் முதல் முதலில் மேடையில் ஏறியது, நான் முதல் முதலில் மேடையில் ஏறிய வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. இது என்னுடைய மேடை நாடகத்தின் அறுபத்தி நான்காவது வருடம். அந்த நாடகம் பேர் பெற்றால்தான் பிள்ளையா, அது நடிகர் திலகம் நடிச்சு பார்மகளை பார்த்த பெரிய ஹிட் படமாச்சு. அதுக்கப்புறம் நாங்க போட்ட கண்ணன் வந்தாங்கிற நாடகம் காலத்துக்கும் அழியாத படமா நடிகர் திலகம் பண்ணார், கௌரவங்கிற படமா அவர் பண்ணார். அது அதுக்கப்புறம் என்னை இன்னும் ஒரு நடிகனா சினிமா உலகத்திலையும் சரி உலகத்திலையும் ஒத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த ஒரு படம் எங்க நாடகம் அது பரீட்சைக்கு நேரமாச்சு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு பெரிய பரீட்சை இந்த சாருகேசி தான். இந்த சாருகேசி எனக்கு பிளாக்ங்கிற படம் பார்த்து அமிதாப் பச்சன் நடிப்புல அப்படியே மயங்கி போய் இந்த மாதிரி ஒரு ரோல் கிடைக்காதான்னும் போது அருமையான நாடகத்தில் கிடைச்சது. வெங்கட் எங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல் ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு. நான் அப்படியே அந்த ரோலா இறங்கி கூடவே சாரோட இருந்து அவரோட இன்ஸ்பிரேஷன்ல we did it. Every one of those actors have been brilliant. Ramya பாண்டியன்லாம் சும்மா சொல்ற, ஏதோ கைடன்ஸ் கேட்டால. ஏன்னா முதல் முதல் இவர் எனக்கு ரம்யா பாண்டியன் யாரும் தெரியாது. சுரேஷ் கிருஷ்ணா எனக்கு கேட்டேன், என்ன சார் ரம்யா பாண்டியன் தெரியாதா, கோமாளி அப்படின்னாரு. என்னங்க ஒரு கோமாளியை கூப்பிட்டு ரோல் ஆக்கி கொடுக்க சொல்றீங்களே என்ன? இல்லைங்க குக் வித் கோமாளியில ஃபேமஸ் அப்படின்னோடனே பார்க்கலாமா என்ன? எனக்கு என்னமோ தெரியல, நாடகத்துல பண்ண அந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் விட இவன் ஃபேஸ்ல இந்த கௌதமிங்கிற கேரக்டர்ல இருந்த தப்பா எடுத்துக்காத ஒரு ஆரகன்ஸ் இருந்தது, அது அப்படியே செட் ஆச்சு. அந்த பையன் ஐயப்ப ராஜ், நானும் சுஹாசினி செட்ல இவன் எப்படி பண்ணுவான் தெரியல, ஃபைனல் ரிசல்ட் எப்படி வரணும்னு தெரியலன்னு பார்த்தா அங்கதான் சுரேஷ் கிருஷ்ணாவோட மேஜிக். சத்தமே போடாம அந்த பையன்கிட்ட வேலை வாங்கியிருக்கார். It's going to be one of his finest movies. இந்த படத்துல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த காலத்துல சுதந்திர போராட்டத்துல சொல்லுவாங்க இல்லையா, என்ன கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறதுன்னு சொல்லுவாங்க காந்தியோட போராட்டத்தை. சத்தியமா ரொம்ப நாள் கழித்து தமிழ் படத்துல கத்தியின்றி ரத்தமின்றி சத்தமின்றி ஒரு படம் என்றால் சாருகேசியாக தான் இருக்கும்.
மென்மைகள். இந்த படம் கண்டிப்பாக சொல்றேன், அவர் எடுத்திருக்கிற விதம், அவரோட screenplay, direction and this wonderful man Sanjay எங்க அவருடைய கேமரா ஒர்க் அண்ட் பா விஜய், ஹேட்ஸ் ஆஃப் டு. ஏன் சொல்றேன்னா, நாடகத்தை பார்த்து அதுல இருந்து இன்ஸ்பயர் ஆகுறது வேற. இந்த நாடகம் என்னன்னே தெரியாது. என்னுடைய மற்ற நாடகங்கள்லாம் பார்த்துருக்காரு, ஆனா கொடுத்திருக்கார் பாருங்க லிரிக்ஸ் அண்ட் டயலாக்ஸ். நானே அசந்து போயிட்டேன். ஏன்னா நாடகத்தை நூத்தி ஐம்பது தூரம் போட்டவன் நான். இதெல்லாம் எப்படியா எனக்கு நாடகத்துல தோணாம போச்சு, இப்படி எழுதியிருக்காருன்ற அளவுக்கு பண்ணி கொடுத்தாரு. ஸோ அப்படி ஒரு படம் உங்கள் இதயங்களை வருடும், நெருடும், உணர்ச்சி பொங்க வைக்கும், சிரிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும். படம் முடிந்து வெளியில வரும்போது கண்கள் குளமாகும், ஆனால் மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கும். வாழ்க்கையின் அர்த்தம் என்று புரிய வைக்கும் அளவுக்கு இந்த படம் அமைந்திருக்கிறது. அண்ட் முதல்ல அவர் சொன்ன மாதிரி, நான் ஒரு கெமிக்கல் இன்ஜினியர். கெமிக்கல் இன்ஜினியர்ல ரெண்டு கெமிக்கல் சேர்ந்தா ஒரு மூணாவது காம்பவுண்ட் ஒன்று வரும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மூணாவது வரத்துக்கு இன்னொரு கெமிக்கல் ஒன்று தேவை, கேட்டலிஸ்ட்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அது இருந்தாதான் அந்த ரியாக்ஷன் சரியா வரும். அப்படி இந்த படம் ஜேர்னி முழுக்க எங்களுக்கு கேட்டலிஸ்டா இருந்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். நான் மறந்தா கூட அப்பப்போ வந்து ஆரம்பிச்சிட்டிங்களா, ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டிங்களா சார்? இன்னும் நினைக்கவே இல்லை சார் அதை பத்தி. இல்லை சீக்கிரம் பண்ணுங்க, நல்ல படம் நல்ல படம். நீ என் நாடகம் எல்லாம் பார்த்துருக்காரு, இந்த ஒரு நாடகத்தை மட்டும் ஒரு மூணு நாலு தடவை பார்த்தவர். அவர் வந்து ஒரு சைலண்ட் மென்டாரா எங்களுக்கு இருந்திருக்கார். அவருக்கு நன்றி. அருண் கூட ஒத்துழைச்ச அவங்க வித்யா, ரமேஷ், குமாரபாண்டியன் இல்லையா? அண்ட் இன்னைக்கு இவ்வளவு பிரமாதமா அந்த நிகழ்ச்சியை பண்ற இன்னொரு கோ ப்ரொடியூசர் வந்திருக்கிற Jayachandran, my close friend of thirty forty years, அவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த மாதிரி கலா மாஸ்டர் வந்து எல்லாரும் என் பர்ஃபார்மன்ஸை பார்த்து வந்து பிரமாதமா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இன்னும் படம் பார்க்கல, நாலு தடவை கூப்பிட்டா வரல அவங்க, அது வேற விஷயம். ஆனா என்ன பாருங்க, சுரேஷ் கிருஷ்ணா கிட்ட ஃபுல் ஸ்கிரீன் பிளே கதை டைலாக்ஸோட கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சார் இதை நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு இமேஜின் பண்ணி பார்த்து நான் அழ ஆரம்பிச்சிட்டேன் சார் அப்படின்னாங்க. ஸோ அதாவது இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். தேவா சார் அடிக்கடி ஒரு ஜோக் ஒன்று சொல்லுவார், ஒரு நல்லது நடந்துடா, என்ன மகேந்திர சார் பாட்டெல்லாம் பிரமாதமா வந்துடும்னு பயமா இருக்கே அப்படின்னு. அந்த மாதிரி இந்த படம் நல்லா வந்துருமோன்னு பயமா இருக்கு எங்களுக்கு. But Suresh Krishna always says, எல்லாத்தையும் அவனிடம் விட்டு விடு, கடவுள்கள் காட்ஸ் will conspire together அப்படின்னா காடுகள் கடவுள்கள் எல்லாம் சேர்ந்து சதி செய்து நமக்கு நல்லதை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு நல்லது. இந்த இடத்துல என்னுடைய வேண்டுகோள் ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, என்னுடைய பத்திரிகை ஊடகங்கள் நண்பர்கள், இதில் நிறைய என்னுடைய ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஃபிலிம் ஃபீல்டில் எனக்கு இது ஐம்பத்தி நாலாவது வருஷம், நாடக உலகத்தில் அறுபத்தி நாலாவது வருஷம்.
டெலிவிஷன்ல ஐம்பதாவது வருஷம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ், புது நண்பர்களும் இருக்காங்க. சமீப காலமா நீங்க எல்லாம் நல்ல மனித நேயம் உள்ள படங்கள், இந்த மன உணர்ச்சிகள், உணர்வுகளை சீன்ற படங்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. அது சக்சஸ் ஆயிருக்கு. இப்ப நம்ம பார்த்துட்டே வரோம். இது எங்களுக்கு ரொம்ப கான்பிடண்டா இருக்கு. தயவு செய்து இந்த படத்தையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஏன்னா பல ப்ரொடியூசர்ஸ் பண்ற மிஸ்டேக் என்னன்னா, மக்கள் மாசு, அவங்க இப்படி கொடுத்தாதான் ரசிப்பாங்க. தயவு செய்து தமிழ் ரசிகர்களை மட்டமாக எடை போடாதீர்கள். இந்த படத்தை நாங்கள் எடுத்ததுக்கு முதல் காரணம் தமிழ் ரசிகர்களின் ரசனை மேல் எங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையில் தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். சங்கராபரணத்தை ஒத்துக்கொண்டவர்கள், சிந்து பைரவியை ஒத்துக்கொண்டவர்கள், ஏன் Kamal's greatest performance in life Salangai Oli, அதை ஒத்துக்கொண்ட மக்கள் கண்டிப்பாக சாருகேசியும் ஒத்துக்கொள்வார்கள். இதில் ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும், நான் யாராவது பேரை விட்டுருந்தா தயவு செஞ்சு இவர் வந்து எப்படி சொல்லணும்னா சர்க்கஸ் பஃபோன்னு இவரை சொல்வார். காரணம் என்னன்னு நீங்க சிரிக்க கூடாது. சர்க்கஸ்ல எல்லா வித்தைகளும் தெரிஞ்ச ஒரே ஆள் பஃபோன் தான் சொல்லுவாங்க. அதுதான் ரேர். அந்த மாதிரி this man was an editor, assistant director, costumer. நம்ம தாக்ஷியன் வந்திருக்காங்க. Thank you so much Daksh for doing lovely costume. எல்லாமே வந்தா எங்ககிட்ட திட்டு வாங்கிக்கிறது ஒரு தான். So wonderful worker. I wish we do more projects together. அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு அற்புதமான சமையல் படைத்திருக்கிறோம். இந்த சமையலை கொண்டு போய் நீங்க அழகா மக்கள் கிட்ட கொடுங்க போதும், மக்களுக்கு டேஸ்ட் அறிஞ்சு இதை ரசிப்பார்கள் என்ற நம்பிக்கை பரிபூர்ணமாக இருக்கிறது. இந்த படத்தின் ஆரம்பத்துல நான் நாலு பேருக்கு சமர்ப்பணம்னு வச்சிருக்கேன் டைட்டில்ஸ்ல. அந்த நாலு பேர் யாருங்கிறத சொல்லிடுறேன், ஏன்னா அது ரொம்ப முக்கியம். முதலில் என்னை பெற்ற தந்தை காலம் சென்ற நாடக ஜாம்பவான் ஒய்ஜிபி அவர்கள், அவர்களுக்கு இது சமர்ப்பணம் இந்த படம். அடுத்து நான் பெற்ற தந்தை, ஒரு கவிஞருக்கு அது வார்த்தை புரியும். என்னை பெற்ற தந்தை ஒய்ஜிபி, நான் பெற்ற தந்தை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். நான் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் சுவாசிக்கிறேன் என்றால் இருபத்தி நாலு மணி நேரம் அவரை பற்றி தான் பேசிக் கொண்டிருப்பேன். அவருக்கு இது சமர்ப்பணம். இந்த படத்தை பார்க்க அவர் இல்லையேங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு நெஞ்சு வலியா இருக்கு. அடுத்து எனக்கும் இது இசை சம்பந்தப்பட்ட படங்கிறதுனால இந்த சமர்ப்பணம் தேவாவும் ஒத்துப்பார். The greatest music director I have ever heard, மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு இது சமர்ப்பணம். கடைசி சமர்ப்பணம் யாருன்னா, என்னையும் அந்த பாதையில் இறக்கிவிட்டு, சுரேஷ் கிருஷ்ணாவையும் அந்த பாதையில் இறக்கிவிட்ட அந்த இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களுக்கு இந்த படம் சமர்ப்பணம்.
இன்னும் ஒருத்தர் நான் சமர்ப்பணம்னு சொல்ல, இதை பார்க்க அவர் இல்லையே, என்னுடைய நெருங்கிய நெருங்கிய நண்பர் அப்படி அப்ரிஷியேட் பண்ணியிருப்பார் திரு எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் நான் இந்த இடத்துல நினைச்சுக்கிறேன். என் நாடகங்கள் எல்லாத்தையும் பார்த்தவர், இந்த நாடகத்தை மிஸ் பண்ணிட்டார், இல்லை நான் மிஸ் பண்ணிட்டேன் அவரை, பரவாயில்ல. அண்ட் சங்கர் மகாதேவனுக்கு ஸ்பெஷல் thanks. இன்னும் நான் என்னென்ன சொல்றதுன்னு தெரியல. முக்கியமாக ஒன்ஸ் அகேன் இங்கே மூணு ஷெட்யூல் இருந்தாலும் இன்னைக்கு இவ்வளோ பேர் இந்த இடத்துக்கு, இவ்வளோ தள்ளி இருந்த இடத்துக்கு வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், எங்க பிஆர்ஓ ரியாஸ் அங்க உட்கார்ந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. ஒரு ஒரு விசில் அடிங்க அவருக்கு, தப்பு இல்லை. அப்பதான் நிறைய மேட்டர் கொடுப்பாரு அவர், அதுக்கு தான் வேற ஒன்றும் இல்லை. அண்ட் இந்த ஒரு படத்தின் மூலமா ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி சுரேஷ் கிருஷ்ணாக்கு அவர் ஒத்துப்பாங்க நினைக்கிறேன். சுரேஷ் சார் உங்களுக்கு தான் அது, சார் உங்களுக்காக தான். எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சேர்ந்து ஒரு வார்த்தையை சொல்லி விடைபெறுகிறேன். இத்தனை வருடமாக இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் நாங்கள் பணம் சம்பாதிப்போமா இல்லையாங்கிறது தெரியல. எவ்வளவு சம்பாதிச்சோங்கிறது அது கணக்கீடு இல்லை, அவ்வளோ ஒன்றும் இல்லை. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல வர அளவுக்கு ஒன்றும் கிடையாது என்கிட்ட. ஆனால் இத்தனை நடிகர்கள், இத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள், அத்தனை பேரோட மனத்தை சம்பாதித்திருக்கிறோம் என்பது இந்த படத்தின் மூலமாக எனக்கு தெரியும். என்ன ஒரு கோஆபரேஷன், என்ன ஒரு கோஆபரேஷன். என்னுடைய எயிட்டிஸ் நைன்டிஸ் டேஸ்க்கு நான் போயிட்டேன். ஒரு படம் பண்ணால் ஃபேமிலி மாதிரி இருக்கும், அந்த ஃபேமிலி மாதிரி படம். அப்படி நடித்து கொடுத்த இந்த சாருகேசி குடும்பத்துக்கு என்னுடைய நன்றி, இறைவனுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி. படம் வெற்றி ஆனவுடன் மீண்டும் ஒரு முறை இதே மாதிரி சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி. இன்னொரு நன்றி, இந்த குடும்பம் இருக்கு. என்னோட ஒய்ஃப் சுதா மகேந்திராவை கூடவே வச்சுக்கிட்டாரு ஒரு பக்கத்துல கேமரா பார்க்கறதுக்கு. எனக்கு என்ன பயமா இருக்கு, நாளைக்கு நான் படம் டைரக்ட் பண்ணணும்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்களோன்னு பயமா இருக்கு. அண்ட் இன்னொரு வரம் எனக்கு இறைவன் கொடுத்ததை நான் சாரி சொல்லிடுறேன். எழுபத்தஞ்சு வயசுல எனக்கு அது கிடைச்சது பெரிய விஷயம் சார். இது பாருங்க, ஒரு படத்துல நான், என் மகள், அவருடைய மகன் மூணு பேரும் நடிச்சிருக்கோம் இந்த படத்துல. அவன் பாடியிருக்கான். இதை பார்க்க என்னை இன்னும் உயிரோடு வச்சிருக்காரு ஆண்டவா, உனக்கு என்னுடைய நன்றி. நன்றி, வணக்கம்.
Thank you, thank you so much, thank you Mahendran sir. So நேரமின்மை காரணமாக நிறைய பேர் பேச அஹ், இருந்தாங்க. பட் பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் அடுத்த ஒரு ஸ்கெடியூலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக இதை குறுக்கிக்கிட்டோம். இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி. படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாங்க. மீண்டும் சார் சொன்ன மாதிரி வெற்றி விழாவில் இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நானும் சரி இந்த குரூவும் சரி காத்துட்டே இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய அன்பான வேண்டுகோளாக இரு- இருக்கு. ஸோ மீண்டும் உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. ஒட்டுமொத்த காஸ்ட் அண்ட் குரூக்கு மீண்டும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thank you so much.
எவ்வளவு அழகா அந்த ப்ரோக்ராம் ரொம்ப டீசெண்டா ஹை கிளாஸா கம்பேர் பண்ண இந்த கல்யாணி தான் உங்க பேரு. கல்யாணிக்கு ஸ்பெஷல் நன்றி. உங்க கரகோஷத்தை ரொம்ப அழகா பண்ணி.
Thank you so much sir, it's very sweet of you. So எல்லாருமே இங்கே இணைஞ்சிருக்கிறீங்க. ஸோ இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து ஆல்ரெடி லான்ச் பண்ணிட்டோம். இப்போ அந்த கிரியேட்டிவ்ஸ் வச்சு ஒரு அழகான புகைப்படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஹலோ சார், உட்காருங்க. ஓ, உட்காருங்க, உட்காருங்க.
ஓகே, ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுக்க போறோம், ஒரு புகைப்படம் மட்டும் எடுக்க போறோம். ஒட்டுமொத்த குழுவும் இணைஞ்சு.
ஒரு செகண்ட் உட்காருங்க. ஃபோட்டோகிராஃபர் உட்காருங்க.
ஸோ இதனை தொடர்ந்து நிறைய மக்கள் இங்கே கூடியிருக்கீங்க.